சென்னை மாநகராட்சியில் உள்ள ஒன்று முதல் பதினைந்து வரையிலான மண்டலங்களில் கட்டடக் கழிவுகளை அகற்றும் பணிகளுக்காக ஐம்பத்தி ஏழு புதிய வாகனங்களை பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் ஏழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஒன்று முதல் மண்டலம் பதினைந்து வரையிலான மண்டலங்களில் ஐம்பத்தொன்று புள்ளி இரண்டு ஒன்று நான்கு மெட்ரிக் டன் கட்டட மற்றும் இடிபாட்டு கழிவுகள் அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கழிவுகள் பெருங்குடி மற்றும் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த கழிவுகள் கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடியில் மறுசுழற்சிக்கு பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் கட்டட கழிவுகளை அகற்றும் தீவிர தூய்மைப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலங்கள் ஒன்று முதல் பதினைந்து வரையில் கட்டட கழிவுகளை அகற்றும் வகையில் தீவிர தூய்மைப் பணிக்காக ஏற்கனவே உள்ள நூற்று இரண்டு வாகனங்களுடன் கூடுதலாக டிப்பர் லாரிகள், மினி லாரிகள், ஜே சி பி வாகனங்கள், பாப்காட் வாகனங்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு புதிய வாகனங்களை சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் பிரியா இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் மு. மகேஷ்குமார், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையாளர் ஜே. குமரகுருபரன், நிலைக்குழு தலைவர் சாந்தகுமாரி, தலைமை பொறியாளர் விஜயகுமார் மற்றும் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.